Afghanistan பாகிஸ்தான் இடையே வர்த்தக தடை, கொடிய மோதல்களின் பின்னர் ஆணை. ஆப்கானிஸ்தானின் தாலிபான் அரசு வணிகர்களுக்கு பாகிஸ்தானுடன் உள்ள அனைத்து வர்த்தகத்தையும் நிறுத்தி மாற்று வழிகளை தேர்ந்தெடுக்க மூன்று மாத அவகாசம் வழங்கியுள்ளது. அக்டோபர் மாதத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த இரு நாடுகளுக்கிடையேயான கொடிய மோதல்களுக்கு பிந்தைய மிக கடுமையான நடவடிக்கையாக இது கருதப்படுகிறது. புதனன்று காபூலில் வணிகத் தலைவர்களுடன் நடத்திய கூட்டத்தில் பொருளாதார விவகாரங்களுக்கான துணைப் பிரதமர் முல்லா அப்துல் கனி பராதர், பாகிஸ்தான் வர்த்தக வழிகளை தடை செய்து அரசியல் அழுத்தம் கொடுக்கிறது என்று குற்றம் சாட்டி இந்த உத்தரவை அறிவித்தார். இந்த தீர்மானம் ஆண்டு தடாக ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் மதிப்புள்ள இருதரப்பு வர்த்தகத்தை தாக்குகிறது. பாகிஸ்தானில் இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் சுமார் இருநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள மருந்துகள் தற்போது மூடப்பட்ட எல்லைக் கட்டுப்பாட்டு மையங்களில் சிக்கி தவிக்கின்றன. பராதர் கூறுகையில், நாட்டின் கண்ணியத்தையும் வர்த்தகம் மற்றும் தொழில்துறையையும் ஆப்கானியர்களின் உரிமைகளையும் காப்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தொடர்ந்து எங்கள் வர்த்தக பாதைகளை தடுத்துள்ளது. பாகிஸ்தானுடன் வர்த்தகத்தை தொடரும் வணிகர்களுக்கு அரசின் ஆதரவு கிடைக்காது என்றும், வர்த்தகத்தை ஈரான், மத்திய ஆசியா, சீனா மற்றும் துருக்கி வழியாக மாற்றுமாறு அவர் எச்சரித்தார். மோதல்களின் பின்னணி. இந்த அறிவிப்பு அக்டோபர் ஒன்பது அன்று பாகிஸ்தான் காபூலில் நடத்திய விமான தாக்குதல்களால் தொடங்கிய ஒரு மாத பதற்றத்திற்கு பின்னர் வருகிறது. அந்த தாக்குதல்கள் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் தங்க வைத்துள்ளதாக குற்றம் சாட்டும் தெஹ்ரிக் இ தாலிபன் பாகிஸ்தான் டிடிபி முகாம்களை இலக்காக கொண்டிருந்தது. இரு நாடுகளும் பின்னர் எல்லை தளங்களில் கடுமையான தாக்குதல்களை நடத்தின. வாரம் முழுவதும் நீடித்த இந்த மோதல்களில் இருபத்தி மூணு பாகிஸ்தான் வீரர்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட ஆப்கான் படையினர் மற்றும் பொதுமக்கள் உயிரிழந்தனர் என்று ஐநா மற்றும் இரு நாடுகளின் இராணுவ கணக்குகள் தெரிவிக்கின்றன. வர்த்தக கடத்தல்கள் முடக்கம். கத்தார் மற்றும் துருக்கி நடத்திய நடுநிலை செயல்பாட்டின் மூலம் அக்டோபர் நடுப்பகுதியில் சமாதான முயற்சி தோல்வியடைந்த போதிலும், தோர்கம் மற்றும் சாமன் எல்லைச் சாவடிகள் அக்டோபர் பதினொன்று முதல் இன்னும் திறக்கப்படவில்லை. டோகா மற்றும் இஸ்தான்புல்லில் நடந்த மூன்று சுற்று பேச்சுவார்த்தைகளும் பலனின்றி முடிந்தன. பாகிஸ்தான் முன்வைத்த டிடிபிக்கு எதிரான தாலிபான் உயர்நிலை தலைவரின் மத உத்தரவை ஆப்கான் அதிகாரிகள் நியாயமற்ற கோரிக்கை என கூறி மறுத்தனர். பாகிஸ்தானின் பதில். பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா அசிப் இஸ்லாமாபாத்தில் பன்னெண்டு பேரை கொன்ற தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு பின்னர் நாட்டை போர் நிலையில் உள்ளது என்று கூறினார். தாக்குதலை டி டி பி ஏற்றுக் கொண்டாலும் இது காபூலின் செய்தி எனவும் ஆசிப் கூறினார். ஆப்கானிஸ்தானின் வர்த்தக தடுப்பு பாகிஸ்தானுக்கு நன்மை தரும், ஏனெனில் இது கடத்தல் வர்த்தகத்தை குறைக்கும் எனவும் அவர் கூறினார். இதே நேரத்தில் பாகிஸ்தானின் மருந்து தொழில் எல்லையில் நாசமடைந்து வரும் வெப்ப உணர்திறன் கொண்ட மருந்துகளுக்கு மனிதாபிமான அனுமதிகளை கேட்டுக் கொண்டு வருகிறது.